சந்திச்சு இன்னைக்கு இந்த லேப்டாப் வழங்குறதுல உள்ளபடியே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்ற முதல்ல நீங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களையும் பொங்கல் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்திருக்கிறேன் நம்முடைய காய்கறி மின்னத்து கல்லூரி மாணவிகள் உங்களுடைய உற்சாகத்தையும் ஆரவரத்தையும் பார்க்கும்போது உங்களுடைய உற்சாகம் உங்களுடைய மகிழ்ச்சி என்னையும் தொட்டுக் கொள்கின்றது காய்கறி மின்னத்து கல்லூரி மாணவர்கள் உங்ககிட்ட மிகவும் பிடிச்ச விஷயம் என்னன்னா உங்களுடைய சமூக அக்கறை காலேஜுக்கு வந்தோம் படிச்சோம் டிகிரி வாங்கினோம் வீட்டுக்கு போனோம் வேலைக்கு சேரணும் அப்படின்லாம சமூக நலன் சேர்ந்த பல்வேறு விஷயங்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடியவங்க தான் இந்த காகித மேல கல்லூரியை சேர்ந்த மாணவிகள் பொதுவா பொதுவா படிச்சு முடிச்சுட்டா பெண்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் வந்துடும் படிச்சு முடிச்சுட்டா வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் காகித கல்லூரி மாணவிகள் நீங்கள் படிக்கும் போது எதையுமே போல்டாக கான்ஃபிடண்டாக செய்யக்கூடிய மாணவிகள் நீங்கள் பல பேருக்கு எக்ஸாம்பிளாக இன்ஸ்பிரேஷன் இன்ஸ்பிரேஷனாக இருக்கக்கூடிய மாணவிகள் நீங்கள் படிப்புல மட்டுமல்ல சமூக அக்கறைகளில் மட்டுமல்ல ஸ்போர்ட்ஸ்லயும் இங்கே இருக்கக்கூடிய மாணவிகள் இந்த கல்லூரி மாணவிகள் நிறைய சாதிச்சுட்டு இருக்கீங்க அதற்கு இந்த நேரத்தில் விளையாட்டுத்துறை அமைச்சரே உங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் இப்படி பல பெருமைகள் வாய்ந்த கல்லூரி மாணவிகள் உங்களை எல்லாம் சந்திச்சு இந்த லேப்டாப் கொடுக்கிறது உண்மையிலே இந்த அரசுக்கு பெருமை எங்களுக்கு பெருமை இந்த கல்லூரிக்குன்னு ஒரு தனி ஹிஸ்டரியர் உண்டு தனி வரலாறு உண்டு நூத்தி ஆண்டுகளுக்கு மேல இந்த கல்லூரி கல்வி சேலையில ஈடுபட்டு வருகிறது அதற்கு இந்த வாழ்த்துக்கள் குறிப்பா சென்னையில் இருக்கக்கூடிய ஏழை எளிய நடுத்தர குடும்பங்களை சேர்ந்த பெண் பிள்ளைகளுக்கு உயர்கல்வியை கொண்டு போய் சேர்க்கின்ற பணியை இந்த கல்லூரி இத்தனை ஆண்டுகளாக மிகச்சிறப்பாக செஞ்சுகிட்டு இருக்கு இந்த கல்லூரிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு நைன்டீன் செவன்டி போர்ல நம்முடைய முத்தமிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் காய்தில்லத் கல்லூரின்னு பெயர் வச்சது டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் அது மட்டும் இந்த கல்லூரிக்கு புதிய கட்டிடங்கள் கொடுக்கப்பட்டு அவர்கள் தான் திறந்து வச்சாங்க அந்த பில்டிங்ஸ் எல்லாம் பெயர் வட்சத்தோடு நிக்கல இந்த கல்லூரி வளர்ச்சிக்காக நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்டிங்ஸ் நிறைய திட்டங்களை கலைஞர் அவர்கள் கொடுத்தார் அண்ணா நூற்றாண்டு விழா கட்டடம் உட்பட ஏராளமான இன்ஃபிராஸ்ட்ரக்சர் பில்டிங்ஸ் கலைஞர் அவர்கள் இந்த கல்லூரிக்கு செஞ்சு கொடுத்திருக்கிறார் இன்னைக்கு கலைஞர் வழியில் ஆட்சி செய்கின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த கல்லூரிக்கு நிறைய திட்டங்களை கொடுத்திருக்கிறார் சமூகத்துல சுமார் இரண்டரை கோடி ரூபாய் மதிப்பீட்டுல பல்வேறு கட்டுமான பணிகளை மேற்கொள்ள அந்த பணிகளை எல்லாம் நம்முடைய முதலமைச்சர்கள் துவக்கி வச்சிருக்கிறாங்க அந்த வகையில் முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் இன்னைக்கு இந்த கல்லூரிக்கு வந்து இந்த லேப்டாப்பை வழங்குறதுக்கான வாய்ப்பை எனக்கு கொடுத்துருக்கிறீங்க இந்த கல்லூரிக்கு வர்றது என்ன பண்ணும் முதல் முறை கிடையாது புதுசு கிடையாது பலமணி வந்திருக்கின்றேன் குறிப்பிட்ட சுகாதாரம் இந்த விளையாட்டு மேம்பாட்டுத் துறையின் சார்பாக சில மாதங்களுக்கு முன்பு உங்கள் கல்லூரிக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய மினி ஸ்டேடியம் மூன்று கோடி ரூபாய் செலவில் முதலமைச்சருடைய மினி ஸ்டேடியத்தை நான் தான் திறந்து வச்சேன் இப்போ இன்னைக்கு இந்த லேப்டாப்ஸ் ஒட்டுமொத்தமா இந்த கல்லூரியில இறுதி ஆண்டு படிக்கக்கூடிய கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் மாணவிகளுக்கு நைன் ஹண்ட்ரட் கொடுக்க இருக்கின்றோம் இந்த வருஷம் மட்டும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பத்து லட்சம் லேப்டாப்களை இறுதி ஆண்டு படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு கொடுக்கணும்னு எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார் இங்கே தொடுக்க பற்றி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கிறோம் இது முன்னாடி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு கொடுத்துட்டு இருந்தாங்க சென்ற ஆட்சியாளர்கள் பள்ளிக்கூடம் படிக்கின்ற குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த திட்டத்தை நிப்பாட்டிட்டாங்க மீண்டும் இந்த திட்டத்தை தவக்கணும்னு எல்லாரும் சொல்லும்போது நம்முடைய முதலமைச்சர் சொன்னார் பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்கறதை விட கல்லூரி மாணவர்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு அவங்களுக்கு படிப்புக்கும் உதவியா இருக்கும் நாளைக்கு எங்கேயாவது இப்போ வேலைக்கு சேர்ந்தாங்கனாலும் ஊர்களுக்கு உதவியா இருக்கும் நாளைக்கு ஏதாவது ஒரு பெரிய இடம் நிறைவுடங்களை போய் அவங்க வேலை தேர்றதுக்கு வேலை கிடைக்கிறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு இந்த முதலமைச்சரை இந்த திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவக்கி வச்சாங்க இந்த லேப்டாப்போட டெக்னாலஜியும் குவாலிட்டியும் எந்த வகையிலையும் காம்ப்ரமைஸ் ஆயிருக்கக்கூடாதுன்னு முதலமைச்சர் அவர்கள் உறுதியோடு இருந்தாங்க அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு லேட்டஸ்ட் டெக்னாலஜியோடு தயாரிக்கப்பட்ட விப்ரோ ஏசர் டெல் லேப்டாப்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றது இன்னும் பெருமையாக சொன்னால் பாப்புலக்சிட்டி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வசதியோட இந்த லேப்டாப்ஸ் உருவாக்கப்பட்டிருக்கு இந்த கல்விக்கான நிதியை நம்முடைய திராவிட மாடல் அரசு வெறும் செலவாக பார்க்கல நம்முடைய தமிழ்நாடு மாணவர்களுடைய வளர்ச்சிக்கான முதலீடாக தான் இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் நம்முடைய அரசு இதை பார்க்கின்றது பெண்களுடைய கைகளில் இருக்கக்கூடிய சமையல்காரனுடைய பிடுங்கி அவங்க கையில புத்தகத்தை கொடுக்கணும்னு தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார் நம்முடைய முதலமைச்சர் புத்தகத்தை மட்டுமல்ல இன்னைக்கு லேப்டாப்ஸையும் சேர்த்து உங்க கைகள முதலமைச்சர் அவர்கள் ஒப்படைச்சிருக்கிறார் ஏன்னா பெண்களுக்கு கல்வி எவ்வளவு முக்கியம்ங்கிறத உணர்ந்தவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெண்களுடைய கல்வியை ஊக்கப்படுத்தணும்னு தான் முதலமைச்சர் அவர்கள் புதுமை பெண் திட்டத்தை துவக்கி வச்சார் பத்தி உங்களுக்கு தெரியும் அரசு பள்ளியில படிச்சு காலேஜ்ல படிக்க போன எந்த காலேஜா இருந்தாலும் சரி தனியார் கல்லூரியாக இருந்தா கூட சரி பெண்கள் படிக்கணும் மகளிருக்கு கல்வி முக்கியம் படிக்க போனாங்கன்னா அவங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கல்வி நான் தரேன்னு இன்னைக்கு புதுமை பெண் திட்டத்தை நம்முடைய அரசு செயல்படுத்திட்டு வருது இந்த மட்டும் சுமார் கல்லூரிகளை ஐநூறு மாணவிகள் புதுமை பெண் திட்டத்தின் மூலமா பயனடைஞ்சிருக்கீங்க செயல்படுத்துது இன்னைக்கு இந்த நாள் முதல் திட்டத்தின் மூலமா இந்த கல்லூரியை சேர்ந்த சுமார் ஏழாயிரம் பேருக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு திறன் பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கு இன்னைக்கு லேப்டாப் பண்ண முடிய இந்த நிகழ்ச்சியில உங்களுடைய திறனை மேலும் டெவலப் பண்ணுகின்ற நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொடுக்கிறது பெரிய பெரிய நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு நிச்சயம் இந்த லேப்டாப் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் லேப்டாப்பை நிச்சயம் யூடியூப் பார்க்குறதுக்கு படம் பார்க்கறதுக்கு கேம்ஸ் விளையாடுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணாமல் தயவுசெய்து இந்த லேப்டாப்போ உங்களுடைய ஸ்டடீஸ்க்கோ ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துகிற இந்த நேரத்தில் ஒரு கைண்ட் ரிக்கொஸ்ட் வச்சுக்கிறேன் உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை உருவாக்குவதற்காக இதை பயன்படுத்துங்க எதை கொடுத்தாலும் அதை பாதுகாத்து பன்மடங்கு ஆகக்கூடிய ஆற்றல் பெண்கள் வழங்கி உங்களுக்கு உண்டு அந்த வகையில் இன்னைக்கு உங்கள் கையில் கொடுக்கப்படுகின்ற இந்த லேப்டாப் எதிர்காலத்தில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் வளர்ச்சியா பெருகும்னு நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம் எந்த தேர்வாக இருந்தாலும் மாணவர்களை விட மாணவிகள் நீங்க தான் எப்பொழுதுமே எந்த பாஸ் பர்சன்டேஜா இருக்கட்டும் இருக்கட்டும் எப்பவுமே மாணவர்களை ஈஸியாக அடிச்சிருவீங்க அதே மாதிரி இந்த லேப்டாப்பை பயன்படுத்தி வாழ்க்கையிலேயும் நீங்க ஆண்களை விட சிறந்த இடத்திற்கு ஆண்களை விட அதிகமாக நீங்க வந்து சாதனைகள் படைத்து காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் இதை தவிர இன்னும் பல்வேறு திட்டங்களை நம்முடைய திராவிட மாடல் அரசு உங்களுக்கு தர இருக்கின்றது எனவே இந்த அரசுக்கு எப்பொழுதும் நீங்கள் துணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு லேப்டாப் பெற்ற அத்தனை பேருடைய எதிர்காலம் சிறக்க அரசின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி குறிப்படை பெறுகின்றேன் நன்றி வணக்கம்